நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். முதல் முறையாக சூரிய உதயத்தை கடலில் படகுல பயணம் செஞ்சுட்டு பார்க்குறேன். மீனவர்களோட இன்றைய ஒரு நாள் என் வாழ்நாளில் மிக சிறப்பான நாள். நம்ம சென்னையில் இருக்கக்கூடிய கடற்கரை ஓரத்தில் பார்க்கும்போது அதனுடைய உண்மையான அழகு தெரியல. ஒரு 15-20 கிலோமீட்டருக்கு உள்ளே வந்து பார்த்தா தான் உண்மையான நீல நிறம் தெரியுது. உங்களுக்கு வலை தெரியுதா? வலை இழுக்கிறாங்க. ஒரு பெரிய மீன் உயிரோடு இருக்குது. எடுக்கும் அது அது எடுக்க முடியுமா? எடுக்க முடியுமா? அதை வருது, கிட்ட தான் வருது, வருது.